பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவில்பட்டியில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு டி கிரேடு ஊதியம் வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், கிராம நிர்வாக அலுவலர் பதவி உயர்வை ஐம்பது சதவீதம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் மாவட்ட செயலாளர் காளிராஜன், மாநில நிர்வாகிகள் தங்கப்பாண்டியன், மாரியப்பன், சுப்புராஜ், மாரியம்மாள், மாவட்ட பொருளாளர் மாரியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரசாணை முப்பத்தி மூணை திருத்திடு. கேட்கிறோம், கேட்கிறோம், நாங்கள் நியாயமாகத்தானே கேட்கிறோம். போராடே தூண்டாதே, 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 போராடே தூண்டாதே.